Hi, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு அப்யூசிவ் இண்டிவிஜுவல் உங்களை மெனிப்புலேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய 3 டூல்ஸ், ப்ரைமரி டூல்ஸை பற்றி பார்க்கலாம். First one, reciprocity. அந்த ரிலேஷன்ஷிப் தொடங்கும் போது இந்த அப்யூசிவ் இண்டிவிஜுவல் உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி இந்த ஃபேஸுக்கு பேர் லவ் பாம்பிங். அந்த லவ் பாம்பிங் ஃபேஸை கடந்து வரும்போது அந்த அப்யூசிவ் இண்டிவிஜுவல் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் உனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கேன், நான் உனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், நான் நீ கேட்ட இடத்துக்கெல்லாம் வந்து நீ சொன்னதெல்லாம் செஞ்சேன், எனக்காக நீ இவ்வளோ கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. So they will use reciprocity to gain your compliance. Second, they can create a sense of urgency. அதாவது உங்களை வந்து படபடக்க வச்சு நிறைய அர்ஜென்சி க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இது ரொம்ப அர்ஜென்ட், இது தேவை, இது தேவைன்னு சொல்லி உங்களை யோசிக்க விடாமல் உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சரி அப்படின்னு சொல்லிடுவீங்க. So they make you act first, think next. Finally, social validation. So நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த நார்சிசிஸ்ட்டு அப்புறம் இந்த அப்யூசிவ் மக்களுக்கெல்லாம் வந்து ஜால்ரா தட்டுறதுக்கு கூட ஒரு 4 பேர் எப்போவுமே இருப்பாங்க. அவங்க பேர் ஃப்ளையிங் மங்கீஸ். ஸோ உங்களை ஒரு விஷயத்தை நம்ப வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட ஃப்ளையிங் மங்கீஸ் எல்லாம் கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு வந்துட்டு அவங்களையும் இந்த அப்யூசிவ் இண்டிவிஜுவலோடைய தாட் ப்ராசஸ், அதாவது இந்த அப்யூசிவ் இண்டிவிஜுவல் உங்களை ஒரு விஷயம் நல்லது அப்படின்னு சொல்லி உங்களை தவறான ஒரு விஷயத்தை செய்ய வைக்க போகிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுடைய ஃப்ளையிங் மங்கீஸையும் யூஸ் பண்ணி உங்களை வந்துட்டு சோஷியல் வேலிடேஷன் யூஸ் பண்ணி அந்த கம்ப்ளையன்ஸ் வாங்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது அவங்க மட்டும் நல்லதுன்னு சொன்னால் பத்தாது, ஒரு 4 பேர் சேர்ந்து நல்லது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொன்னால் you more likely to trust them. Oh okay, இவ்வளோ ஜனங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுவீங்க. So they can use social validation to gain your compliance and make you do something that you don't want to do.